ஆக்ராவில் இருக்க தாஜ்மஹால் ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி ஆக்ராவில் உள்ள ஸ்பெஷலான இந்த ஸ்வீட்டோட பேர் பேத்தா. வெள்ளை பூசணிக்காய், அதாவது தடியங்கால செய்கிற ஒரு சூப்பரான ஸ்வீட்டுங்க. இது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பூசணிக்காய் இயற்கையிலே உடம்புக்கு ரொம்ப சத்தானது. ஸோ இதில் செய்கிற ஸ்வீட் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். தொடர்ந்து ஆதரவு அளித்து கொண்டிருக்கும் வியூவர்ஸ்க்கு என்னுடைய நன்றி. மேலும் உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கி நம்ம ஆதிரா ஜங்ஷனில் பேத்தா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முழு பூசணிக்காய் ஒரு 2 கிலோ எடை உள்ளதை எடுத்திருக்கேன். அதில் தோல்களை பூரா நல்லா நீக்கிட்டு பூசணிக்காவை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்பவும் போல் நம்ம அந்த நடுவில் உள்ள சதைப்பகுதி, அதாவது விதையோடு சேர்த்து எடுத்து போட்டுட்டு தான் நம்ம பீசஸ் போடுவோம். நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். பீசஸ் பெருசாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஸ்வீட் நல்லா உடையாமல் வரும். இப்போது இந்த பூசணிக்காவை நான் தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். இந்த தண்ணியில் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலே சுண்ணாம்பு கலந்தேன். அது பத்தலேன்னு மேலும் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கலந்துருக்கேன். கிட்டத்தட்ட 3/4 ஸ்பூன் வந்து வெள்ளை சுண்ணாம்பு நல்லா கரைச்சிட்டு அதில் இந்த பூசணிக்காவை போட்டு நான் மூடி வச்சு ஒரு ஹோல் நைட் வந்து ஊற விட போகிறேன். மறுநாள் காலையில் திறந்து எடுத்து பார்த்தா நல்லா அந்த பூசணிக்காய் வந்து அந்த சுண்ணாம்பு தண்ணியில் ஊறினதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கல் மாதிரி ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. இல்லாட்டி பூசணிக்காய் வந்து நசுக்குனாலே சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் சுண்ணாம்பு தண்ணியில் நம்ம ஊற வைக்கிறோம். இப்போ வந்து இந்த தண்ணியிலேருந்து எடுத்தாச்சு. திரும்ப ஒரு 2 தண்ணியிலையாவது மினிமம் கழுவுங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது தண்ணி மாற்றி கழுவி எடுத்திருக்கேன். அதில் இன்னும் கொஞ்சம் சுண்ணாம்பு எஃபெக்ட் இருக்குது. ஸோ திரும்ப ஒரு தண்ணி எடுத்து அதுலேயும் இந்த ஊற வச்ச பூசணிக்காவை வந்து போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்குது. ஸோ போதும் 2 தடவை கழுவுனது. இப்போ வந்து நான் பூசணிக்காய்க்குள்ளே நல்லா ஜீராலாம் இறங்குறதுக்காக பெரிய ஃபோர்க் வச்சு நான் வந்து நல்லா குத்திக்கிறேன். ஏன்னா பீசஸ் பெருசாக இருக்கனால பெரிய ஃபோர்க் யூஸ் பண்ணுறேன். முதல்ல வந்து நம்ம பூசணிக்காவை வேக விடணும். ஸோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து தண்ணி நல்லா சூடாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக பூசணிக்காவை போட்டு நல்லா ஃபோர்க்கில் குத்துனா ஃபோர்க் நல்லா வந்து சாஃப்டாக உள்ளே இறங்குற அளவுக்கு வேக விட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் பேத்தாவை வந்து கலர் இல்லாமல் நார்மலாகவும் செய்யலாம். நான் இங்கே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக 3 கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் சீனி பாகு 3 விதமாக தயாரிக்க போகிறேன். ஸோ ஒரு மீடியம் சைஸ் டம்ளருக்கு வந்து 3 பாத்திரத்தில் நான் 3 தனித்தனி டம்ளர் சீனி வந்து போட்டுட்டு அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ அடுப்பில் வச்சு அந்த சீனி கரையிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரோஸ் வாட்டர் கடைகளில் விற்கிது இல்லையா, அது 2 ஸ்பூன் 3 பாத்திரத்துலேயுமே நீங்கள் சேர்த்துருங்க. அது வந்து நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபுட் கலர், நல்லா குவாலிட்டியான ஃபுட் கலர் வந்து பிங்க் கலர் சேர்க்குறேன். மொதல் ஒரு சுட்டு விட்டேன்.
கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ மேலும் ஒரு சொட்டு விட்டுருக்கேன். இப்போ கலர் வந்து கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி அடுத்து க்ரீன் கலர். நீங்கள் மொதல் ஒரு சொட்டு மட்டும் விடுங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கறனால செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான இன்னொரு சொட்டு விட்டுக்கலாம். ஸோ நான் 2 ட்ராப் க்ரீன் கலர் விட்டுருக்கேன். இந்த கலர் வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது. இதே மாதிரி லெமன் எல்லோ அதையும் சொட்டுகள் விட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பூசணிக்காவை 3 விதமாக பிரித்து, 3 பார்ட்டாக பிரித்து நான் வந்து முதல்ல மஞ்சள் கலரில் போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி பச்சை கலரில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுத்து இந்த பிங்க் கலர்லேயும் போட்டுக்கிறேன். முதல் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும், ரொம்ப வேண்டாம். மீடியமுக்கு ஹைக்கும் நடுவில் உள்ள ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது சீனி பாகு நல்லா திக்காக ஆக நீங்கள் வந்து மிதமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, ஒட்டாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பாத்திரத்தோட சைடில் வந்து இந்த சீனி பாகு நல்லா திக்காகி கிறிஸ்டல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. நீங்கள் வந்து நல்லா ஒரு 4 மணி நேரம் போல் பாத்திரத்திலே ஆற விட்டாலும் சரி, இல்லை தனித்தனி தட்டுகளில் எடுத்து வச்சு ஆற வச்சாலும் சரி, நல்ல பீசஸ் இறுகி வந்துடும். ஸோ பாருங்கள், இப்போ பீஸ் பீஸாக வந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி வந்துடும். இந்த ஜீரா பாகெல்லாம் நல்லா காஞ்சு வெளிப்பக்கம் வந்து நல்லா ரஃப் ஆயிரும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா உதிரி உதிரியாக பேத்தா ஸ்வீட் வந்து சூப்பராக வந்திருக்கு. வெளிப்பக்கம் வந்து நல்லா கிறிஸ்டல்ஸ் அந்த நல்லா ட்ரை ஆகி பாருங்கள், நல்லா வெள்ளையாக கொஞ்சம் கோட்டிங்கோட அந்த சீனி பாகு காஞ்சி வந்திருக்கு. பிச்சோம்னா உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஸ்வீட் வந்து நீங்கள் அடிக்கடி வீட்டில் செஞ்சு அசத்தலாம். எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நீங்கள் செய்யலாம். இது கலர் போட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. கலர் இல்லாமையும் நீங்கள் நார்மலாகவும் செய்யலாம். பேத்தா வந்து இங்கே எல்லா கடைகள்லையும் கிடைக்கிறது இல்லை. இது நார்த் இந்தியன் ஸ்வீட்டு. மெயினாக நீங்கள் தாஜ்மஹால் விசிட் பண்ண போனீங்கன்னா அங்கே தான் நிறையா கிடைக்கும். ஸோ இதை நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான இந்த ஸ்வீட்டை குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கலர்ஃபுல்லான ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.